Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் hair ஃபாலை குறைக்கிறதுக்கு நான் என்னென்னலாம் வந்து ரெமெடிஸ் எடுக்கிறேன்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சிக்ஸ் மந்த்ஸ் பேக் வந்து எனக்கு ரொம்பவே hair ஃபால் இருந்தது, பயங்கரமாக முடி கொட்டுச்சு. ஸோ அப்போ வந்து நான் இந்த proteinladdu வந்து எடுக்க ஆரம்பித்தேன். இந்த proteinladdu எடுக்கிறதுனால கண்டிப்பாக உங்களோட hair ஃபால் வந்து குறையும். இது மட்டும் இல்லாமல் டெய்லி வந்து பச்சை பயிறு சாலட், டெய்லி இல்லைனாலும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் வந்து நான் பச்சை பயிறு சாலட் எடுப்பேன். அதுவும் முளை விட்ட பச்சை பயிறு சாலட் தான் எடுப்பேன். ப்ளஸ் வந்து சுண்டல் வகைகள், வேர்க்கடலை சுண்டல், மூக்கடலை சுண்டல், பச்சை பயிறு சுண்டல், இதை வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ஈவினிங்கில் வந்து நான் எடுத்துப்பேன். இது மட்டும் இல்லாமல் டெய்லி வந்து ரெண்டு பாயில்டு எக் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களோட hair ஃபால் வந்து கண்டிப்பாக குறையும். பட் ஒன் வீக் எடுத்துகிட்டு குறையிலேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகுது கண்டினியூஸாக நீங்கள் சாப்பிட்டாதான் அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களால் இந்த hair ஃபாலை வந்து குறைக்க முடியும். நம்ம வந்து ஹேரை வந்து ஸ்மூத்னிங் பண்ணுவோம், ஸ்ட்ரைட்னிங் பண்ணுவோம், நம்மளோட hair வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு டெய்லி நம்ம என்னென்ன நியூட்ரியன்ஸ் எடுக்கிறோமோ அதுதான் ரொம்பவே முக்கியம். இந்த proteinladdu வந்து டெய்லி உங்களோட டயட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு மூணு மாதம் நீங்கள் தொடர்ந்து இதை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். hair ஃபால் வந்து ரொம்பவே குறைஞ்சிட்டே வர்றதை உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் proteinladdu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம்.
proteinladdu செய்யறதுக்கு இரநூறு கிராம் பாதாம், நூறு கிராம் வேர்க்கடலை, ஐம்பது கிராம் பிஸ்தா, ஐம்பது கிராம் பம்கின் சீட்ஸ், ஐம்பது கிராம் எள்ளு, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கடாய் வேணாலும் எடுத்துக்கலாம். முதல்ல பாதாம் இதில் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் பாதாம் எடுத்திருக்கேன். பாதாமில் ப்ரோட்டீன், ஃபைபர், அயன், அப்புறம் விட்டமின் இயும் இருக்குது. இந்த ப்ரோட்டீன் லட்டில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன நட்ஸ் வேணாலும் போடலாம். முக்கியமான பொருள்னால் ஒரு மூணு நான் போடுறது வந்து பாதாம், பம்கின் சீட்ஸு, வேர்க்கடலை. இந்த பாதாம் வந்து நல்லா வறுக்கும் போது வெடிக்கிற சத்தம் வரும். பார்த்திங்கன்னா தோல் வந்து லைட்டாக ப்ரௌனாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து கேஸை டேர்ன் ஆஃப் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. எல்லா நட்ஸ்களையும் நீங்கள் வந்து தனித்தனியாக வறுத்து, ஆயில் இல்லாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம்னா இந்த லட்டு வந்து proteinladdu வந்து ஒரு ஒன் மந்த்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். பிஸ்தா வந்து ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் சன்ஃப்ளவர் சீட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு ஒரு நட்ஸும் ஒரு ஒரு டைமில் தான் வறுப்படும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தனித்தனியாகவே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலையை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் எங்கே இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த வேர்க்கடலையை உங்களோட டயட்டில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் anti ageing properties, anti oxidants நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இது வந்து நம்மளோட ஸ்கின்னை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். இப்போ வந்து எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். எள்ளு வந்து வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த எள்ளு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லா பொருட்களையும் நிதானமாக பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஒரு ட்ரேயில் போட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் இந்த நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட கூட ஒரு மூணு ஸ்பூன் வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஜார் ஹீட் ஆகாமல் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து இதில் ஊற்றிட்டு அப்புறமா உருண்டையை பிடிச்சிக்கலாம். இது கொஞ்சம் உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் நல்லா டைட்டாக கையில் வந்து பிடிச்சி உருட்டணும். அப்போ தான் இது வந்து நிற்கும், இல்லைன்னா உதிர்ந்துடும். இந்த மாதிரி நல்லா அழுத்தமாக உருட்டிட்டு உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் இருந்ததுன்னா இதில் வந்து ரோல் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நாளுக்கு கெடாமல் இருக்கும். இந்த உருட்டுற வேலையில் நான் என் ஹஸ்பண்ட்டை ஹெல்ப் வாங்கிப்பேன். இந்த ரேப் பண்ணுறது வந்து என் டாட்டர் எனக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நியூட்ரிஷியஸான ஃபுட் எடுக்கும்போது முடி கொட்டுறது நிற்கிறதோடு மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும், திக்காக வளர ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில hair பேக் வந்து நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி போடுவோம். ப்ளஸ் வந்து hair ஆயில் வீட்லேயே காய்ச்சி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்காக என்னோடய டாட்டரோட ஹேரை வந்து நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவங்களோட hair வந்து எவ்வளோ திக்காக நல்லா லென்த்தாக வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு.
நான் ஸ்மூத்னிங் பண்ணணும்னு நினைக்கும் போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க, ஸ்மூத்னிங் பண்ணால் ரொம்ப hair ஃபால் ஆகும், பண்ணாத அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் வந்து இந்த proteinladdu ப்ளஸ் வந்து இந்த சுண்டல் வகைகள், பச்சை பயிறு சாலடு, ப்ளஸ் வந்து பாயில்டு எக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுனால இந்த ஸ்மூத்னிங் பண்ணதுக்கப்புறமும் எனக்கு வந்து நார்மலான hair ஃபால் தான் இருக்குது. நிறைய hair ஃபால் இல்லை. என்னோடய hair ஃபால் வந்து குறைஞ்சிருச்சு ஆக்சுவலாக. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bharathi Balaji யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.